Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட மஹிந்தானந்த. கல்வியற் கல்லூரி மாணவி உயிர் மாய்ப்பு, கல்வி அமைச்சர் நடவடிக்கை. பாணந்துறையில் துப்பாக்கிச் சூடு. யாழ் சென்ற வாகனம் கோர விபத்து, தந்தை பலி, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் காயம். இலங்கையில் தாக்கப்பட்ட வெளிநாட்டவர் போலீஸ் வெளியிட்டுள்ள உண்மை தகவல். மட்டக்களப்பில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இருவர் பலி. காலநிலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். சுற்றி வளைப்பில் கைதான மூவர், சிக்கிய ஆபத்தான பொருட்கள். தொடர்வன விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமகே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். அவர் இன்று சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் தரமற்ற கரிம உரக்கப்பலை இறக்குமதி செய்தமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் இன்று இடம்பெறவுள்ளது. இந்த நிலையிலே அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். வயம்ப தேசிய கல்வியற் கல்லூரியில் இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சம்பவம் குறித்து கல்வியமைச்சு உடனடி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் குறித்த கல்வியற் கல்லூரியின் பீடாதிபதி லால் குமாரவிடம் ஊடகம் ஒன்று வினவிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் கல்வியமைச்சு இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இது தொடர்பில் தனக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வயம்ப தேசிய கல்வியற் கல்லூரியில் இரண்டாம் வருட மாணவியொருவர் சமீபத்தில் தனது விடுதியில் இருபத்தி மூன்றாம் தேதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். மன அழுத்தம் காரணமாக இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என்று குடும்பத்தினர் தெரிவித்தனர். எனினும் இந்த சம்பவம் குறித்து உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் மாணவி உயிர் மாய்த்த சம்பவம் குறித்து கல்வி அமைச்சு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை பின்வத்த பகுதியிலுள்ள வீடொன்றை குறிவைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உந்துருளியில் வந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். எனினும் இந்த சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
யாழ் கண்டி பிரதான வீதியில் வவுனியாவின் ஓமந்தை பகுதியில் இன்று அதிகாலை நான்கு நாற்பது மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த காரொன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த லொரியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காரின் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். காரில் காயமடைந்த மூன்று பயணிகள் மருத்துவமனையில் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களின் ஒருவரின் நிலைமை இவ்வாறு கவலைக்கிடமாக உள்ளது. காரை ஓட்டிச் சென்றவர் தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் காரில் பயணம் செய்துள்ளனர். தந்தையே விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் சச்சிதானந்த பிரபாகர குருக்கள் வயது ஐம்பத்தி இரண்டு என்பவர் பலியானதுடன் அவரின் மனைவி பி சீதாலட்சுமி வயது ஐம்பது, மகன் பி அக்ஷய் வயது இருபத்தி ஏழு, மா மாமனார் சுவாமிநாதன் ஐயர் வயது எழுபது படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் உட்பட இருவர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் வைத்து பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்பட்ட காணொலி தொடர்பில் போலீஸ் தரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் அதிகமாக பரப்பப்படும் குறித்த காணொலியில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவரை இலங்கையர் ஒருவர் தாக்கும் காட்சி பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்தது என்று போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் சுற்றுலா பயணி கடந்த ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று பலேனா கடற்கரையில் வைத்து தாம் தாக்கப்பட்டதாக முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருந்தார். இதனை அடுத்து இருபத்தி நான்கு வயதான சந்தேக நபர் அதே நாளில் கைது செய்யப்பட்டு மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் சமூக ஊடகங்களில் இந்த சம்பவம் அண்மையில் இடம்பெற்றதை போன்று காட்டி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை அருகே பனிச்சங்கேணி பாலத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரண்டு வாலிபர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து ஓட்டமாவடி நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு இளைஞர்களே பனிச்சங்கேணி பாலத்தில் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளனர். குறித்த வாலிபர்கள் இருவரும் ஓட்டமாவடி பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. தற்போது உயிரிழந்த வாலிபர்களின் சடலங்கள் வாகரை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வாகரை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
காலநிலையில் இன்றைய தினம் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது சிறியளவான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. கல்கிசை பகுதியில் மூன்று இடங்களை இலக்கு வைத்து போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை ஐபோஸ் லேன் பிரதேசத்தில் பத்து கிராம் நானூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு ராகுல வீதி பகுதியில் ஐந்து கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு ரத்மலானை புகையிரத நிலையத்துக்கு அருகில் ஐந்து கிராம் நூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் கைதான சந்தேக நபர்கள் முப்பத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய மொரட்டுவ, ரத்மலானை மற்றும் கல்கிசை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.